கர்த்தர் என் மேய்ப்பரின் சபையின் செப்டம்பர் மாத வாக்குத்தத்தம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
The horse is prepared against the day of battle, but safety is of the Lord. Proverbs twenty-one thirty-one.
యుద్ధ దినమునకు గుర్రములను ఆయత్తపరచుట కత్తు, కాని రక్షణ యెహోవా ఆధీనము. సామెతల గ్రంథం ఇరవై ఒకటో అధ్యాయం ముప్పై ఒకటో వాక్యం.
குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்திலே நாம் அநேக காரியங்களை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்லுகின்றார், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று. நாம் ஆயத்தத்தோடு கூட இருப்போமானால் நிச்சயம் இந்த மாதத்திலே சகல காரியத்திலும் ஜெயத்தை கொடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். சிலர் குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். நாமும் இந்த மாதத்திலே ஜெயத்தை கொடுக்கப் போகின்ற தேவனை குறித்து மேன்மை பாராட்டுவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.